உடுமலையில் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் கண்களை கட்டிக்கொண்டு யோகாசனம் செய்து யோகா பயிற்சியாளர் அசத்தல். tiruppur மாவட்டம் உடுமலையில் மரகதம் யோகாலயம் என்னும் பெயரில் யோகாசன பயிற்சிகளை அளித்து வருபவர் குணசேகரன். யோகாசனத்தில் கின்னஸ் சாதனை உட்பட பல்வேறு சாதனைகளை செய்த இவர் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இன்று உலகிலேயே நீண்ட நேரம் கண்களை கட்டிக்கொண்டு யோகாசனங்களை செய்யும் உலக சாதனை முயற்சியை தொடங்கினார். தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த இந்த நிகழ்வை உடுமலை டிஎஸ்பி சுகுமாரன், வித்யா நேத்திரா பள்ளி தாளாளர் தம்பு என்கிற நந்தகோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பதினைந்து நாட்கள் முன்னூற்று அறுபது மணி நேரம் கண்களை கட்டிக்கொண்டு யோகாசனங்கள் செய்யும் முயற்சியாக யோக தண்டாசனம், சக்கராசனம், சிரசாசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை இடைவிடாது இவர் செய்தது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்நிகழ்வில் High Range Book of World Records இந்திய C E O Suman Bale, London C E O K Srikanth, Sneham Trust Swami Sunil Das, Udumalai நகர பாஜக தலைவர் கண்ணாயிரம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வாழ்க வையகம், வாழ்க நலமுடன். இன்று உலக யோகா தினம். இன்றைய தினம் உலகில் உள்ள அனைவரும் உடல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக முன்னூற்றி அறுபது மணி நேரம் தொடர்ந்து கண்களை கட்டிக்கொண்டு யோகாசனம் செய்யும் விழிப்புணர்வு இன்றைய நாள் முதல் நாள். உலகெங்கும் உள்ள பார்வையற்றவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வாக இருக்கும். பார்வை உள்ளவர்களுக்கு நாம் இனிமேல் தினந்தோறும் யோகா செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தூண்டுவதற்கு இந்நிகழ்வு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். மேலும் இது சமயம் நமது கலாச்சாரம் மிக்க இந்த யோகக்கலை இந்திய தேசத்தில் மட்டுமல்ல உலக நாடுகள் முழுவதும் பரவி வருகிறது. அதற்கு இந்தியா ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது என்று சொல் செல் சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு இந்தியனாக இந்நிகழ்வை மிக சிரத்தையாக நடத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நிகழ்வுக்கு வந்திருந்து அனைவரும் பாராட்டுதலும் போற்றுதலுக்கும் உரிய பொதுமக்கள் மற்றும் மேடையில் இந்நிகழ்வுக்காக ஊக்குவித்த பெரியோர்களையும் நன்றி பாராட்டி இந்நிகழ்வு மேலும் ஒரு முன்னுதாரணமாக அமைய வேண்டும் என்று சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பதினைந்து நாட்கள் காலை ஆறு மணிக்கு தொடங்கி பதினோரு மணி வரை தொடர்ந்து செய்வது, கண்களை கட்டிக்கொண்டு செய்வது. பிறகு பதினோரு மணியிலிருந்து ஒரு பன்னெண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரை மட்டும் ரெஸ்ட்டு. அப்புறம் திரும்ப ஐந்து மணிக்கு வந்து திரும்ப ரெடியாகி திரும்ப ஆறு மணிக்கு செய்கிறோம். உலக சாதனை கண்களை கட்டி கொண்டு செய்கிறதுனால ஒரு மணி நேரத்துக்கு அவங்க ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரெஸ்ட்டு டயத்தை சேவ் பண்ணி நான் நைட் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். மற்றபடி இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தா நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்துடும். எல்லா புக் ஆஃப் ரெக்கார்ட் கின்னஸ்லேயும் அதே தான், பத்து நிமிஷத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ஒன் ஹவர் கொடுக்குறாங்களே. பட் பிளைண்ட் ஃபோல்டுங்கிறதுனால கூட ஒரு பத்து நிமிஷம் கொடுக்குறாங்க.